வணக்கம் மக்களே, erodevanipriya. இன்னைக்கு valakkai fry எப்படி பண்ணலாம் பார்க்க வாங்க. வாழைக்காவை தோல் எடுத்து கட் பண்ணி உப்பு தண்ணியில் போட்டிருக்கேன். இப்போ இப்படி கழுவிட்டு நம்ம ஒரு கிண்ணியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகு 3/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகத்தூள் 3/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தூள் 3/4 ஸ்பூன் எடுத்துக்கலாம். கரம் மசாலா 1 ஸ்பூன் எடுத்துக்கலாம். உப்பு தேவையான அளவு, பெருங்காயத்தூள் கொஞ்சமாக. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவு ஒரு 1.5 கரண்டி எடுத்துக்கலாம். கடலை மாவு ஒரு 1.75 கரண்டி எடுத்துக்கலாம். ரவை 3/4 கரண்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ண வாழைக்காவை இதில் வச்சு இப்படி புரட்டி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். வாழைக்காவை டிப் பண்ணது இந்த மாதிரி எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். தோசைக்கல் சூடடிச்சுன்னு பார்த்துட்டு எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ புரட்டி வச்ச வாழைக்காவை இது மேலே வைக்கலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு வைக்க முடியிற அளவுக்கு வச்சுக்கலாம். வாழைக்காவை வச்சுட்டு எண்ணெய் திருப்பி ஊற்றிக்கலாம். இது ஒரு பக்கம் ஃப்ரை ஒன்று திருப்பி போட்டு அந்த பக்கம் ஃப்ரை ஒன்று எடுத்துடலாம். ரெண்டு பக்கமும் ஃப்ரை அடிச்சான்னு பார்த்துட்டு ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். Valakkai fry ready. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you.